Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லா லா வேறுபாடு அதிகம், அதே மாதிரி நா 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 வேறுபாடு அதிகம். இது ரெண்டு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அலை, கடல் அலை, அலைந்து திரிதல். அலை, இந்த அலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிடு. அலை, தயிர், பிசை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலை. இலை அப்படிங்கிறது மரம், செடி, கொடிகளின் இலை. இலை அப்படிங்கிறது செய், நூல் இலை. ஓகேங்களா? இலைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மரத்தில் இழைப்பாங்களா, அதான் வந்து செய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலை அப்படின்னா மெலிந்து போதல். ஓகேங்களா? நம்ம இழைச்சி போயிட்டோம் அப்படின்னு சொல்லலாம் அந்த இலை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து உலை. உலை அப்படிங்கிறது சமைக்க உலை வைத்தல், உலைகலன், உலைகளம். உலை அப்படிங்கிறது பாடுபடுதல், உழைப்பு. இந்த உலை வந்து பிடரி மயிர் சேறு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒளி. இந்த லீ வந்து ஓசை. இந்த ஒளி வந்து வெளிச்சம், பதுங்கிக்கொள். இந்த ஒளி அழித்து விடு, தொலைந்து விடு. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலை. கலை அப்படின்னா வித்தை, கலைந்து போதல். இந்த கலை மூங்கில். இந்த கலை வந்து வயலில் களை எடுத்தல், முகத்தின் ஒளி. அதுக்கடுத்து கிளி, அச்சம், பயம். கிளி அப்படின்னா துண்டாக கிழித்தல், கோடு கிழித்தல். கிளி அப்படின்னா ஒரு பறவை. அதுக்கடுத்து தலை. தலை அப்படிங்கிறது முதன்மைன்னு சொல்லுவாங்க, சிரசு. இந்த தலைக்கு வந்து புல் இலை. தலை அப்படின்னா கட்டுதல். தாலி அப்படின்னா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். ஓகேங்களா? தாலி அப்படிங்கிறது குடம், வாயகன்ற பாண்டம். ஓகேங்களா? வாயன்ற பாண்டம் வந்து வாயகன்ற பாண்டம், அதை வந்து தாலி. இந்த முதுமக்கள் தாலிலாம் சொல்லுவாங்களே பார்த்தீங்களா, அதான். இந்த தாலி அப்படிங்கிறது ஒரு வகை பனை, குழம்பு தாளிக்கிறது பார்த்தீங்களா, தாளித்தல் சொல்லுவோம், அந்த தாளித்தல். அதுக்கடுத்து வலை. வலை அப்படிங்கிறது மீன் பிடிக்கிற அந்த வலை. இந்த வலை அப்படிங்கிறது ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. வலை அப்படிங்கிறது இந்த வளையல், வளைவு, பொந்து, இது எல்லாமே வலை அப்படிங்கிறத குறிக்கும். அதுக்கு அடுத்ததாக வால் அப்படிங்கிறது விலங்கின் வால் பகுதி, வால் தான் சொல்லுவோம். வெண்மை. வால் அப்படிங்கிறது உயிர் வால், பிழைத்திரு, இந்த வாழ்தல் அப்படி சொல்லணும். அது வால் அப்படிங்கிறது இந்த போர்க்கருவி, வெட்டும் கருவி, ஒளி பொருந்திய. வாழை அப்படிங்கிறது இளம்பெண். வாழை அப்படிங்கிறது மரவகை. வாழை அப்படிங்கிறது ஒரு வகை மீன் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நா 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 வேறுபாடு அறிக. அரண் அப்படின்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அரண் அப்படிங்கிறது சிவன், இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த அன்னம் அன்னம் ரெண்டுமே நமக்கு வந்து தெரியும். அன்னம் அப்படின்னா மேல்வாய், அன்னம் அப்படிங்கிறது ஒரு பறவை. இந்த ஆணி ஆணி ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆணி அப்படிங்கிறது கூரிய இரும்பு துண்டு. இந்த ஆணி அப்படிங்கிறது ஒரு மாதம்.
ஆணை, ஆணை அப்படிங்கிறது, ஆணை அப்படிங்கிறது கட்டளை தெரியும். இந்த ஆணை வந்து யானை. உண்ணு, உண்ணு. இந்த உண்ணு வந்து சாப்பிடு. இந்த உண்ணு வந்து பார்த்திங்கன்னா நினைத்து பார். ஊன், ஊன், ஊன். இந்த ஊன் வந்து உணவு. இந்த ஊன் வந்து இறைச்சி. எண்ண, எண்ண. இந்த எண்ண அப்படிங்கிறது எண்ணம், நினைக்க, எண்ணி பார்க்க அப்படின்னு சொல்லுவாங்களா அது. இந்த எண்ண அப்படிங்கிறது இந்த கேள்வி கேட்போம்ல, அந்த எண்ணம். கணை, கணை. இந்த கணை வந்து அம்பு. இந்த கணை வந்து கனைத்தல். அதுக்கடுத்து கணம், கணம். கணம் அப்படிங்கிறது நேரம், கணப்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்கள அந்த கணம். கணம் அப்படிங்கிறது பழு சுமை, ரொம்ப கனமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அது. கான், கான், காண்தல், காண்பித்தல் அதுங்கிறது அப்படிங்கிறது பார். இந்த கான் வந்து காடு. காடுக்கு இன்னொரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கான் வரும். தனி, தனி. தனி அப்படிங்கிறது அடங்கு. கோவம் தணிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்பாங்களா, அது அந்த கனி தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனி அப்படிங்கிறது தனித்திருத்தல். துணி அப்படிங்கிறது சீலை. இந்த துணி வந்து துன்பம், கோபம், அச்சம். திணை அப்படிங்கிறது நிலம், ஒழுக்கம். திணை அப்படிங்கிறது நிலம், ஒழுக்கம். ஐந்திணை அப்படின்னு சொல்லுவோம்ல. திணை அப்படிங்கிறது தானிய வகை. நான் அப்படிங்கிறது கயிறு, நாணம். நான் அப்படிங்கிறது தன்னை குறிப்பது, தன்மை, இடப்பெயர். திண்மை அப்படின்னா வலிமை. திண்மை அப்படின்னா தீமை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வன்மை, வன்மை. இந்த வன்மை அப்படிங்கிறது வளம், வழங்குதல். வன்மை அப்படிங்கிறது வலிமை. அவ்வளோதான். ரெண்டு தலைப்புகளை வந்து கொடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.